அதிமுக பொதுச் செயலாளரும் முன்னாள் முதலமைச்சருமான ஜெயலலிதாவின் நெருங்கிய தோழி சசிகலா ஜெயலலிதா மறைவிற்கு பிறகு அதிமுக பொதுச் செயலாளராக பதவியேற்றவர், முதலமைச்சராகவும் திட்டமிட்டார். ஆனால் வருமானத்திற்கு அதிகமான சொத்து சேர்த்த வழக்கில் 4 ஆண்டுகள் சிறையில் அடைக்கப்பட்டார். இந்த காலகட்டத்தில் அதிமுகவில் பல்வேறு மாற்றங்கள் ஏற்பட்டதை அடுத்து கட்சியில் இருந்தும் நீக்கப்பட்டார். சசிகலா அவரது உறவினர்கள் தினகரன், திவாகரன் வீடு, அலுவலகம் என 197 இடங்களில் 2017 வருமான வரித்துறை அதிகாரிகள் 4 நாட்கள் சோதனை நடத்தினர். கட்டுமான தொழிலில் ஈடுபட்டு வந்த சசிகலாவின் பினாமியான மார்க் குழுமத்தின் தலைவர் GRK ரெட்டிக்கு சொந்தமான இடங்களிலும் சோதனை நடத்தப்பட்டது. இதில் ஏராளமான ஆவணங்கள் சிக்கின. அதன் அடிப்படையில் CBI அதிகாரிகள் வழக்கு பதிவு செய்தனர். சோதனையின் போது வருமான வரித்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்த ஆவணங்களை ஆய்வு செய்தனர். அப்போது 2016 500 மற்றும் 2000 ரூபாய் நோட்டுகள் செல்லாது என மத்திய அரசு அறிவித்த போது காஞ்சிபுரம் மாவட்டத்தில் செயல்பட்டு வந்த பத்மாவதி சர்க்கரை ஆலையை சசிகலா 450 கோடி ரூபாய் செல்லாத நோட்டு கொடுத்து பினாமி பெயரில் வாங்கியது தெரிய வந்தது. அதன் அடிப்படையில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர் நடத்திய தொடர் விசாரணையில் சசிகலாவின் பினாமிகள் 200 கோடி ரூபாய் கடன் வாங்கி மோசடி செய்தது, பினாமிகள் பெயரில் சசிகலா சொத்துக்கள் வாங்கியிருப்பது தெரிய வந்துள்ளது. இந்த மோசடியில் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நடந்திருப்பது உறுதியாகியுள்ளது. இது தொடர்பாக அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்து சென்னை மற்றும் தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் உள்ள சசிகலாவின் பினாமி வீடு மற்றும் மொத்த நகை வியாபாரிகள் வீடு என 5க்கும் மேற்பட்ட வீடுகளில் சோதனை நடத்தினர். சென்னை சைதாப்பேட்டை ஸ்ரீநகர் காலனியில் உள்ள சசிகலாவின் பினாமியான மார்க் குழுமத்தின் இயக்குநரான ராமகிருஷ்ணன் ரெட்டி வீடும், சென்னை புரசைவாக்கத்தில் உள்ள தங்க நகை மொத்த வியாபாரியான மோகன்லால் காத்ரி வீடும், சவுகார்பேட்டையில் உள்ள அவரது அலுவலகம் ஆகியவற்றில் சோதனை நடந்தது. சோதனையில் முக்கிய ஆவணங்களை பறிமுதல் செய்துள்ளனர். இந்த சூழலில் கனரா வங்கியில் ரூபாய் 200 கோடி மோசடி மற்றும் பண மோசடி வழக்கு தொடர்பாக சசிகலாவுக்கு சொந்தமான சென்னை மற்றும் ஹைதராபாத்தில் உள்ள சொத்துக்களில் அமலாக்க இயக்குநரகம் சோதனை நடத்தியுள்ளது. அதன் அடிப்படையில் அமலாக்கத்துறை விசாரணை நடத்தி வருகிறது. இது தொடர்பாக அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்து சென்னை மற்றும் ஹைதராபாத்தில் உள்ள சசிகலாவின் பினாமி வீடு மற்றும் மொத்த நகை வியாபாரிகள் வீடு என 5க்கும் மேற்பட்ட வீடுகளில் சோதனை நடத்தினர். சசிகலாவுக்கு சொந்தமான 10 சொத்துக்களுக்கு மார்க் குழுமத்தின் GRK Reddy பினாமியாக இருந்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டின் பேரில் பண மோசடி தடுப்பு சட்டத்தின் கீழ் அமலாக்கத்துறை சோதனைகளை தொடங்கியுள்ளது. அதே நேரம் ரூபாய் 200 கோடி வங்கி மோசடி தொடர்பாக CBI FIR பதிவு செய்துள்ளது. அதில் சசிகலாவின் பெயர் இடம்பெறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. முன்னதாக அண்ணாவின் 117வது பிறந்த நாளையொட்டி ஜெயலலிதாவின் தோழியான சசிகலா சென்னை போயஸ் கார்டனில் உள்ள அவரது இல்லத்தில் அண்ணா உருவ படத்துக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் அவர் நிருபர்களிடம் கூறுகையில், அண்ணாவின் எண்ணங்களை எம்ஜிஆர், ஜெயலலிதா நிறைவேற்றினார்கள். அண்ணாவுக்கு சிலை வைத்தவர் எம்ஜிஆர். எம்ஜிஆர் வழியில் இருந்து ஜெயலலிதா கொஞ்சம் கூட மாறவில்லை. எம்ஜிஆர் 1980இல் அண்ணா வீட்டை அரசுக்கு வழங்கினார். 1995ஆம் ஆண்டு அண்ணாவின் புத்தகங்களை ஜெயலலிதா அரசுடைமையாக்கினார். அண்ணா அண்ணா என்று எல்லோரும் சொல்வார்கள். ஆனால் அவருக்காக எல்லாம் செய்தது அதிமுக தான். இன்றைக்கு அரசாங்கம் இதை செய்கிறேன் அதை செய்கிறேன் என்று வாய்ச்சாலத்தில் போகிறது. முதலமைச்சர் வெளிநாடு டூர் சென்றார். ரூபாய் 15,516 கோடி முதலீடு, 17,000 பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் என்றார்கள். எனக்கு தெரிந்த வகையில் 89% ஏற்கனவே இங்கே இருக்கும் தொழிலாளர்களின் விரிவாக்கம் தான். 11% தான் புதியது. அமெரிக்காவின் வரி விதிப்பால் திருப்பூர், ஈரோடு ஜவுளி தொழில் முடங்கி போயுள்ளது. 32 லட்சம் பேர் வேலை இழக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. அதை முதலில் முதலமைச்சர் சரி செய்ய வேண்டும். அதற்கு இந்த அரசு என்ன செய்ய போகிறது? ரூபாய் 23,000 கோடி கடல் உணவு ஏற்றுமதி பாதிக்கப்பட்டுள்ளது. அதற்கு என்ன செய்ய போகிறீர்கள்? அரசு நிதி நெருக்கடியை சந்தித்துக் கொண்டிருக்கும் போது முதலமைச்சரின் வெளிநாட்டு பயணம் வீண் என்றுதான் நான் சொல்வேன். இவ்வாறு அவர் கூறினார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.